இன்றைய வேத வசனம், Today's Bible Verse. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. சங்கீதம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். The English: May He send to you help from the sanctuary and grant you support from Zion. Psalm chapter twenty verse two. இன்றைய பொன்மொழி: பக்தி விருத்தியை வளர்க்காத எல்லாமுமே ஆவிக்குரிய வாழ்வை சேதப்படுத்துபவை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்று எத்தனையோ பேர் ஒத்தாசையும் ஆதரவையும் எதிர்பார்த்து இந்த உலகத்தில் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன், இன்னைக்கு எத்தனையோ முதிர் வயதில் காணப்படுகிற தாய் தகப்பன்மார்கள் தம்முடைய பிள்ளைகளுடைய ஆதரவுக்காகவும் ஆதரவு இல்லாமல் அவர்கள் ஏங்கிக் கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் எத்தனையோ பிள்ளைகள் கூட தன்னுடைய சிறு வயதில் தாய் தகப்பன்மார்களை இழந்து அவர்கள் தாயினுடைய ஆதரவுக்கும் தந்தையினுடைய ஆதரவுக்கும் அவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த உலகத்தில் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் எத்தனையோ பேர்கள் இப்படி ஆதரவற்றவர்களாய், அனாதை ஆக்கப்பட்டவர்களாய், தன்னுடைய வாழ்க்கையில் ஒத்தாசை வேண்டும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டு இந்த உலகத்தில் போராடி கொண்டிருக்கிற இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து ஆதரவை கொடுப்பதற்கும் ஒத்தாசை கொடுப்பதற்காகவும் தான் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த உலகத்தில் வந்தார் என்று வேதவசனம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. ஒருவேளை தேவஜனமே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வசனத்தை கேட்கிற, இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படி நீங்கள் ஏங்கி தவிக்கிறீங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அவர் இந்த நாளில் இந்த செய்தியை கொடுக்கிறார். அவர் சிலுவையில் மரித்தும் தன் ஜீவனை கொடுத்து மீண்டும் உயிரோடு எழுந்திருக்கிறார். இப்படி கலங்கி கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுக்காகத்தான் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இந்த வேளைக்காக, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில் ஆதரவு அற்றவர்களாய், தன்னுடைய வாழ்க்கையில் ஒத்தாசை இல்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா.
நீர் அவர்களை அவர்களை ஆதரித்து, அரவணைத்து, பாதுகாத்து, பக்குவப்படுத்துகிற தேவன் நீர். இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் ஒரு விசை கண்ணோக்கி பார்த்து அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு என்ற நாமத்தினால் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.